வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
இன்றைக்கு முக்கிய செய்திகள்,
செய்தி தொகுப்பா?
செய்திகளின் சாரம், செய்திகளின் சாரத்தை நாங்கள் சொல்லுறோம்.
தொகுப்பு. சாராம்சம்.
இப்போ என்னென்னு சொன்னால் தலைப்புச் செய்திகள்.
<laughs>
உப்பு ருசியை விட்டுட்டு, உப்பண்டா ருசியை பாருங்க, ருசியை விட்டுட்டு பேரெல்லாம் பார்க்காதீங்க என்று கூறப்பட்டிருக்கு.
ம்.
அது யார் கூறப்பட்டிருக்கு, ஏன் கூறப்பட்டது, என்ன நடந்தது பேது பார்ப்போம்.
ஓகே.
அடுத்தது இன்றைக்கு ஏஎல் பரீட்சை எழுதின மாணவர்களுக்கான பெறுபவர்கள் வந்துட்டு.
வந்துட்டு.
அடுத்தது எங்கள்ட உதயன் கம்மன்பில இன்று ஒரு சிதம்பர ரகசியத்தை வெளியிட போறதாக சொல்லியிருக்கிறேன். ஒரு எந்த ரகசியம் பார்ப்போம்.
உதயங்கம்பம் இல்லையா?
ஓ, அவர் என்றாலே ஒரு உதயம்தான் என்ன. <laughs> அடுத்தது என்பிபி அரசு தேர்தல் சூறாவளி.
ம். ம்.
அந்த சூறாவளி எங்கே அடிக்குதுன்னு பார்ப்போம், சரியோ.
ம்.
அடுத்தது திமிலங் திமிங்கிலங்கள் திமிங்கிலங்கள் திமிங்கிலங்களுக்குள்ளே பெரிய திமிங்கிலங்களை பிடிக்கிறதுக்கு நடவடிக்கை எடுப்பதாகவும் அமைச்சர் சொல்லியிருக்கிறார்.
ம்.
மற்றது எங்களுடைய அந்த எஸ்எம்எஸ் பற்றி ஒரு செய்தி விட்டோம் பார்த்தியா, அது பற்றி முன்னாள் ஜனாதிபதி அறிக்கை விட்டுருக்கிறேன்.
ஓம். ம்.
என்ன பிரச்சனைன்ட்டு, இவ ஏன் இப்படி சொல்றீங்களான்ட்டு.
ஆ.
சரியோ, அதன் விவரங்களை நாங்கள் பார்ப்போம்.
பார்ப்போம்.
இப்போ நாங்கள் முன்னுக்கு வருவோம். இனி என்ன இந்த உப்பு பிரச்சனை உனக்கு தெரியும் தானே, ஆனரக உப்பு.
ம். உடனே முன்னால முதல்ல போய் பார்த்துட்டு போனான்.
ஆ, உப்ப நீ பார்க்குறாய், அதில் என்ன முதல் வந்த ரஜ லுணு வந்து.
ஆ. லுணு.
அப்போ இந்த ரஜ லுணு ஏன் போடப்பட்டது, எங்கள்கிட்ட பேர் போட இல்லை, ஆனால் உப்பண்டு போட்டிருக்கலாம் தானே என்று சொல்லி பிரச்சனை பண்ணினவை எங்களை ஆக்கள் அறிக்கை விட்டவை.
ம். ம்.
அதெல்லாம் பேர் பார்ப்போம் என்று சொன்னவே. அதோடு எங்கள்கிட்ட இவர் சந்திரசேகர் ஐயாவும் சொல்லிக்கிறார், அமைச்சர் சொல்லிக்கிறார், எல்லாம் ரெண்டு மூணு நாளைக்குள்ளே தமிழில் பேர் வேறு நீங்கள் ஒன்றும் யோசிக்கான்னு சொல்லிக்கிறார்.
கிளியர் பண்ணுவோம்.
ஆனால் அதை இவர் விமல் ரத்நாயகா சொல்லிக்கிறாரோ, இது ஒரு இனவாதம்.
ம். ம்.
ஏன் இனவாதம் கதைக்கிறீர்கள்? எடே, உப்பை சா உப்பை போட்டால் கரைக்கி போட்டால் ருசியை பாருங்க, அதுக்கு என்ன இனவாதத்தை பார்க்குறீங்க, பேரை பார்க்குறீங்க, பேரில் என்ன நடக்கும்? இது சரியோ சொல்கிறது? அப்படியெல்லாம் சரி வராது. இது இனவாதம் இல்லை, இதெல்லாம் எங்கள்ட பற்று, மொழிப்பற்று, நாட்டுப்பற்று இல்லையே, இதுகளெல்லாம் ப பற்று.
ம்.
இது அவைக்கு அவைக்கு அதுக்கு இல்லை இனவாதத்துக்குள்ளே கொண்டு வந்து இதை கொண்டு வந்து பூத்தக்கூடாது.
இதெல்லாம் வந்து அதுக்குள்ள வராது.
விமல் ரத்நாயக்க அமைச்சர் அவர்களே கௌரவ ஏன்னா அவர் இதை கொண்டு வந்து அதுக்கு கொண்டு வந்து இந்த இனவாதம் இம்மியிடம் இல்லைன்னு சொல்கிறோம்.
<laughs>
சரி, நாங்களும் அதை ஏற்றுக்கொள்கிறோம், நீங்கள் அப்படி நடக்கிறீர்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அதுக்கும் இதுக்கும் கணக்க பிரச்சனை இருக்குது. எங்கிட்ட சத்தியசிலிங்கம் டாக்டர் இருக்கிறாரோ, பராமன் ரோப கௌரவ பராமன் ரோப டாக்டர், அவர் கொடுத்துட்டார் ஒரு சாட்டை.
ம். ஓ ஓ. ம்.
என்ன என்ன கதை கதைக்கிறீங்களப்பா? ஆ, அப்போ சிங்கள நீங்கள் பேர் பார்க்க வேணான்றீர்கள், அப்போ நீங்கள் இனி பிறக்கிற பிள்ளைகள சிங்கள பிள்ளைகளுக்கு சத்தியலிங்கம் கொண்டு பேரை வச்சிருங்களேன்.
ம். என்று சொல்லிவிட்டாரா?
ஆ, உங்களுக்கு புள்ள தானே வேணும், பேரை முக்கியம். நீ உப்பு உப்பு ருசி தானே வேணும், பேரை முக்கியம் உண்டு அவர் கேட்க, இவர் உங்களுக்கு பிள்ளைகள் தானே முக்கியம், பேரை முக்கியம். அப்போ சத்தியலிங்கம் கொண்டு வைங்களேன் சிங்கள பிள்ளைகள்.
எப்படி?
அப்படின்னு சொல்லி மொழி உரிமையை எங்கள்ட தமிழ் உரிமைகளை விட்டு கொடுக்கல, அது விட்டு கொடுக்க மாட்டார்கள்.
அப்படித்தான் நாங்கள் அந்த மொழி உரிமைய விட்டு குடுக்குறோம். விட்டு குடுக்குறது கஷ்டம்.
அதுவும் தமிழர்கள் எங்கண்ட இப்போ கல் தோன்றி மண் தோ கல் தோன்றா மண் தோ மண் தோன்றா காலத்தில் தோன்றிய மூத்த குடிகள் நாங்கள். சரியோ? அதெல்லாம் கல்லுகள் மண்ணுகள் தோன்றக்கு முதலே நாங்கள் வந்து ஆக்கலப்பா. அப்போ அந்த காலத்திலேருந்து எங்கள்லேருந்து பிரிஞ்சு வந்ததுகள்லாம் இந்த டங்குடா டொங்குடா டிங்கடா போல எல்லாம். சரி, அது இருந்தோண்டு இப்போ இந்த எங்கண்ட மூத்த குடிகளை எல்லாம் நீங்கள் குறை சொல்லலாம் தானே, அது எல்லாம் இனவாதம் என்று சொல்லக்கூடாது. அதெல்லாம் வேறு பிரச்சனை, இது வேறு பிரச்சனை.
ம். ம்.
அப்போ எங்க தமிழறியான்னு சொல்லியிருந்தாரு, என்ன என்ன கதை கதைக்குது தமிழறியான் தெரியும் தானே. அப்போ நாங்கள் தமிழரசன் தமிழமுதம் தமிழ் பிரியாண்டு வச்ச மாதிரி நீங்கள் சிங்கள பிரியன் சிங்கள அமர சிங்கள சேர என்று வைங்களேன் வைக்கிறீங்களே யாரும். ஆறாவது மொழியின் பேரை வச்சு பேர் வைக்கிறீங்களோ தானே தமிழ் அடியான் வச்சுக்கிறேன், தமிழை முன்னுக்கு வச்சு அடியானு வச்சுக்கிறேன்.
அதானே. ம். ஆ.
அப்போ சிங்கள அடியான் யாரும் வச்சுக்கிறீங்களே இல்லையே. அதுதான் எங்கள்ட தமிழின் முக்கியத்துவம்.
ம்.
தமிழர்கள் தமிழ் எங்கள்ட மொழிக்கு கொடுக்குற முக்கியத்துவம். நாங்கள் நாங்களும் அப்படித்தான்டா என்று சொல்லியிருக்குது.
ம். வேற அதுக்கு விளக்கம் கேட்காதீங்கடா.
ம் ஓ இப்போ இந்த கிந்திவாணன் கிந்தி அரசன் என்று வைக்கலாமே. டோ டோவாரி என்ன வைக்கிறது, அரபி அரசன் என்று வைக்கிறது இல்லை. நாங்கள் தமிழரசன் என்று வச்சா எங்கள்ட பேர் ஒரு பேர் தான், அதுக்கொண்டு ஒரு மதிப்பு இருக்குது இல்லையே.
ம். ம்.
அப்போ அப்படி சொல்லி அப்போ இவர் சொல்லிக்கிறார் அதெல்லாம் அப்படி சொல்லி அது உண்மைதான், அது இனவாதம் இல்லை. இப்போ அது தமிழால் பேர் மாற்றப்பட்டிருக்குன்னு சந்திரசேகர் ஐயா சொல்லியிருக்கிறார்.
ம்.
பாப்போம், பொறுத்து இருந்து பார்ப்போம் பேர் ரெண்டு வருதுண்டு. என்ன அதுக்கும் இனவாதத்துக்கும் தயவு செய்து ஒப்பிடக்கூடாது என்ன. ஆனால் நாங்கள் இனவாதம் நீங்கள் வச்சுக்கிறீர்கள்னு சொல்லிடு, நாங்கள் இனவாதத்தை நீங்கள் எதிர்த்த நீங்கள் ஊழல்களை எதிர்க்கிற அரசாங்கம் என்று நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம்.
ம். ம்.
ம் சரியோ, ரைட்.
ம். இதுக்கும் இனவாதத்துக்கும் சம்மந்தம் இல்ல.
அடுத்து சம்மதம் இம்மியும் இடமில்லை.
இடமில்லை. ம்.
அடுத்தது ஏழு பரீட்சை பெறுபவர்கள் என்று வந்து இருக்குது. நல்ல ரிசல்ட்டுகள் எல்லாம் வந்திருக்குது.
ம்.
நல்ல பிள்ளைகள் எல்லாம் நிறைய பாஸ் பண்ணிருக்குது. பாஸ் பண்ணாதவர்கள் கவலையிட வேண்டாம்ன்றதை நாங்கள் முக்கியமாக சொல்கிறோம்.
ம்.
பாஸ் பண்ணுறார்கள் இதெல்லாம் விட்டுட்டு அடுத்த கட்டத்துக்கு நகருவோம். நாங்கள் என்ன போன வருஷம் தனி வீடியோ சொன்னாங்க, கலங்க வேண்டாம், ஓ த சும்மா தேவையில்லாமல் ஜோதிச்சு தேவையில்லாம முடிவுகள் எல்லாம் எடுக்க வேண்டாம் என்று நாங்கள்
போன வருஷமும் சொன்னாங்களே என்ன ஒரு தனி வீடியோல. முருகன் சின்னான கதைய கேட்டு கன பேர் கனக தற்கொலை முயற்சியில இருந்தெல்லாம் நின்றுக்கிறாங்க.
நின்றுருக்கிறாங்க.
என்ன?
ஓ க கரைஞ்சிருக்கிறாங்க என்ன.
ம்.
ஆகையினால வினியமாக கேட்டுக்கொள்கிறோம். மற்றது எங்கள்ட உதய கம்பன் மேலே என்றொரு இன்றைக்கு ஒரு சிதம்பர ரகசியம் சொல்ல போகிறான். ஒரு ரகசியம், சிதம்பர ரகசியம் ஒன்று ரகசியம் ஒன்று வெளியிட போகிறான்.
ம்.
என்னென்று சொன்னால் என்ன தெரியுமே, இந்த மோடி அரசாங்கமும் அனுர அரசாங்கமும் இருக்கிற ரெண்டு பேரும் ஏதோ எழுதினவையல்லோ சைன் பண்ணவையல்லோ, அதுல ஏதோ ரெண்டு மூணு தான் எனக்கு தெரிஞ்சிட்டு தான்.
ம். ம். ஒப்பந்தம், ஒப்பந்தம். ஆ.
இவர் பார்த்து அடிக்கிறதுக்கு எட்டி பார்த்துக்கிறார் உடனே எட்டி பார்த்தாரோ தட்டி பார்த்தாரோ நொட்டி வாங்கினாரோ அது தெரியாது.
எட்டி பார்த்துட்டார்.
பார்த்துட்டேரா ரெண்டு ஒப்பந்தம் அவ்வளோத்துக்கே ரெண்டை தான் இவர் வெளியிட போறாரு. அவனுடைய நான் நினைக்கிறேன் ரெண்டு ரெண்டா தான் வெளியிடுவாரோ. நீ
போக போக அடுத்ததுன்னு சொல்லுவார் போல இருக்கு.
யாரோ போட்டோ பேர் கொடுத்துட்டாங்களோடா,
இருக்கலாம்.
மோடியே கொடுத்துட்டு போனார். எந்தடா வச்சு சொல்லுடா ஏழுமடான் இருக்கும் என்ன அவர் சொல்ல போறாரு.
ம்.
அவன்டே விடிய சொல்றோன்றார், இன்னும் சொன்னாரோ தெரியல, சொல்லி இப்போ ஒன்பது மணிக்கு ஆச்சு, ஒன்பது ஒன்பது பத்து ஒன்பதரைக்குள்ள சொல்லுவாருன்னு நினைக்கிறோம்.
ம்.
ஓ மற்றது என்பிபி அரசாங்கத்தின் சூறாவளி, தேர்தல் சூறாவளி, பிரச்சார சூறாவளி அடிக்குது. எங்க வடக்குலாம் அடிக்குது.
வடக்குல சும்மா புரட்டி புரட்டி அடிக்குது.
அதுவும் அதுவும் புரட்டி புரட்டி அடிக்குதுன்னா மெயின் தான் அடிக்குது, மெயின் தான் வந்து அடிக்குது.
ம்.
மெயின் அந்த சின் சில்லறைகள் இல்லாத இந்த கிழுக்கிற வேலையில் பார்க்க வேண்டாம், நான் வரேன் அப்படின்னு கூட இவங்க மாறிக்கிற கதை சொல்றாங்க.
காய்ச்சி விட்டுருவாங்க.
சரி, ஒவ்வொரு ஒவ்வொரு கதை காய்ச்சி விட்ருவான். இவன் அவன் வந்து நாய் பிடிக்கிறான், இவன் பூனை பிடிக்கிறான்றான். இப்போ ஏன் இந்த சோழியை ஒரு ஆள் ஒரு கதை கதைக்கணும் ரெண்டு போட்டு பார்த்தார்.
நல்ல அதுவும் நல்ல டெக்னிக் தானே என்ன?
அது அது நல்ல டெக்னிக். அது அதுதான் தலைமைத்துவம். மற்றது அவர் இந்த அவர் இருந்த இடத்தின் விஷயம் முப்பான் தெரியுது. அது அது
சந்திரசேகரன் ஐயாவை காய்க்க விட்டா அந்த ஆள் ஒன்று காய்க்கும்.
ஒன்றை கதைக்கும். ம் அந்த ஓடுங்கடாண்டும் பேருந்து இருங்கடாண்டும் பேருந்து இவன் எங்கண்ட இளங்குமரன் வந்து அது வேற பிரச்சனை.
பிறகு எங்களுடைய <laughs>
நீங்களெல்லாம் வேண்டாம், அது நான் கதைக்கிறேன், நீங்கள் பேசாமல் வந்து இருங்கோதுல இருங்கோன்னு சொல்லி போட்டு எல்லா இடமும் அவரே கதைச்சால் அவரே ஒரே கதை தானே கதைப்பார்.
ம். ம்.
இப்போ அவர் வச்சு சூடு கிளப்புறார்.
ம்.
என்ன இப்போ எல்லா நாடு எல்லா காணிகளையும் விட போகிறோன்னு சொல்லியிருக்கிறார். விடுங்கோ. ஆ இவே சொல்லு, இவர் யாழ்ப்பாணத்தில் உண்டு யாழ்ப்பாணம் காணி என்று அவர் அங்கே ரெண்டோட அங்கே சொல்லுவார். இதெல்லாம் கரைச்சல் என்று சொல்லி போடும். மற்றது அதை சொல்லிக்கிறார். இப்போ மன்னார் போனார், வவுனியா போனார், யாழ்ப்பாணம் வந்தார், முல்லத்தி போனார், கிளிநொச்சி போனார், வடக்கு புல்லா முடிச்சிட்டார். சரியோ
எம்பி முழங்குமார் அண்ணாவும் அங்கே ஒரு ஒரு இடமா அந்த நான் நினைக்கிறேன் மற்ற மற்ற அமைச்சர்களோட திரியிறாரு போல இருக்கு. என்ன?
தெரியுது தெரியுது. ஓ ஓ இளங்குமரன் கொஞ்சம் சூறாவளியாக தான் தெரியுது எல்லா இடம்.
என்ன? ம்.
என்ன வேறு யாக்களை காண கிடைக்குது இல்லை. இளங்குமரன் தான் எங்கே பார்த்தாலும் நிற்கிது நிற்கிறார்.
ம்.
கௌரவ அவர் அந்த சின்ன பொடியன்று நாங்கள் பேரை சொல்லியிருக்கோம்.
ம்.
இந்த கோபம் வந்துடும் என்ன கௌரவ பாராளுமன்ற டாக்டர், அது டாக்டரை கராயப்படான்னு நாங்கள் கதைக்கிறானே.
<laughs> தோழர். ம்.
டாக்டருக்கு அப்படி கதைக்கிற விருப்பம்.
ம்.
டாக்டருக்கு இந்த கௌரவம் பாராளுமன்றம் அந்த விளையாட்டை விட டாக்டர் என்று சொன்னால் அதில் ஒரு தனி சந்தோஷம்.
ஆ.
சில பேருக்கு அது பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. சில பேருக்கு எந்த பதவி என்ன சொல்லாமல் என்ன என்ன கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லி இல்லைன்றது கோபம் தான்.
பிடிக்காது. ம்.
அதுவும் பிரச்சனை இல்லைப்பா, கேஸ் போடலாமே என்ன
இளங்குமரன் இளங்குமரன்னா இது செய்யலாம்.
இது
ஆ, தோழர்கள் சொல்லிவிட்டா சரி.
அவரை தோழர்ன்னு சொன்னாலே விஷயம் முடிஞ்சுது.
ம்.
அதான் டாக்டரோட கதைக்கிற விளையாட்டுகள் விடக்கூடாது. என்ன டாக்டர் நாங்கள் சும்மா கதைக்கிறது.
<laughs>
ம் சரி. மற்றது என்ன, மற்றது இந்த அரசாங்கம் இவர் அன்றோ சொல்லியிருக்கிறார் ரோடு வழியாக அந்த பேசைக்கு ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். என்னென்னா அந்த அன்னைக்கு தான் காசு தர மாட்டான்னு சொன்ன விஷயம் தெரியுது இல்லை.
ஓ.
அந்த நான் எங்களுக்கு போட் போடாட்டி எங்களை வெளில பண்ணாட்டி உங்களுக்கு அபிவிருத்தி நான் காசு தர மாட்டேன். அடே ஐயோ நான் அப்படி சொல்லிடாப்பா, நான் என்னடா அந்த களவெடுக்கிறவர்களுக்கு நான் காசு தர மாட்டேன்னு தான் சொன்னேன். களவெடுக்கிறவர்கள் கள்ளராக இருந்தால் நாங்கள் என்னடாப்பா காசு தர்றது, நீதியானவர்கள் ஊழல் இல்லாதவர்களுக்கு காசு தருவேன் சொன்னான். அதைத்தான் நான் சொன்னேன். ஒழிய நான் இப்படியெல்லாம் எங்கண்டியாக்கள் வெள்ளாட்டி நான் தருவேன் சொல்லலைன்றதை வடிவா விளங்கப்படுத்திக்கிறார். வடிவா சிங்களத்தில் வடிவா கதைச்சி விளங்கப்படுத்திக்கிறார். எங்கண்ட தமிழ் வேட்பாளர்களும் வடிவா சொல்லியிருக்கணும்.
ம்.
சரியோ. அதோட மற்றது க அதான் களவெடுக்கிறாக்களுக்கு நாங்கள் காசு தர மாட்டோம், அதுதான் முக்கியம்.
ம்.
மற்றது இந்த திமிங்கிலங்களில் நாங்கள் சின்ன சின்ன திமிங்கிலங்களில் பெரிய பெரிய திமிங்கிலங்களை பிடிக்க போகிறோம்.
ம்.
திமிரங் திமிங் நீல மீன் நீல திமிங்கிலம் இது ஒன்று சொல்லுவாங்க சிங்களத்தில், அதுதானே திமிங்கிலங்களுக்குள்ள பெருசு.
ஆ.
அப்போ இந்த பெரிய திமிங்கிலங்களை பிடிக்க போகிறோம்டா யாரை சொல்லிக்கிறாண்டா ராஜபக்சாக்கள், அவர் பெரிய திமிங்கிலங்கமோ அது எனக்கு தெரியும், அப்படி பிடிக்க போகிறோம்னு சொல்லுறாங்களா?
ம்.
அப்போ பப்ளிக் அப்போ பேர் எல்லாம் சொல்கிறாங்களே என்ன, ஓ நாங்கள் பிடிக்க போகிறோம் பாருங்க, பிடிக்கிற நடவடிக்கை செய்கிறோம், எல்லாரையும் பிடிச்சி தள்ளி விட போகிறோம் எல்லாம் சொல்கிறாங்களே.
ஆ.
எனக்கு என்ன என்ன நடக்க போகுதுன்னு தெரியும் எனக்கு, என்ன இவங்களுக்கு தெரியலையே அவங்கள பற்றி என்ன.
ப்ளூ பீல்ஸ் ப்ளூ பீல்ஸ்ன்னு சொல்றது.
ம் அவங்க அவர் அவர் நாமல் சொல்லி கொண்டிருக்கிறார், இங்கே ஏழு மண்டா பிடிங்கோ, ஏழு மண்டா இந்த வெளிநாட்டில் கிடக்கிற பேங்க் வழி எங்கண்ட இதை கா காணுங்கோ, கொள்ள என்ன கொள்ளையடிச்ச காசு கொள்ளை எங்கே இருக்கு அப்படிங்கோ.
நீலத்திமிங்கலம்.
அப்போ அவங்கள்ட்ட இல்லை போட கொண்டு அவங்களுக்கு இப்போ ஒரு இடம் ஒன்றையும் இல்லை.
<laughs>
அவங்க துணிவாக சொல்கிறார் நாமல் ராஜபக்ச முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், இப்போ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்.
ம். ஓ! எம்பி தானே?
ஆ அவர் அவர் சொல்கிறார் இப்படி ஒன்றும் இல்லை, நீங்கள் பிடிக்க மாட்டேன் நான் காய்ச்சி கொண்டு இருப்பேன்டா, எங்கே பிடிக்கிறது, இவே பிடிக்க மாட்டோம் போடக்கு, இவையும் சொல்லி கொண்டு இருக்கிறோம், அவங்களும் செய்யுங்க பாப்போம்னு இருக்கிறாங்களே. இந்த பக்கம் பெல்லு தண்டு எங்களுக்கும் தெரியல, நாங்களும் பார்ப்போம், ஏதோ நடக்கிறத நாங்கள் பார்க்கலாம், வேறு எங்களுக்கு ஓ எங்களுக்கு அவர்கள் என்ன செய்தார்கள்னு தெரியாது, இவர்கள் என்ன செய்கிறார்கள்னு தெரியாது.
நடந்தா நாங்க சொல்லுவோம்.
நடக்க ஒரு ஒரு தீர்வு ஒன்று வருந்தானே, இடைக்கு ஒரு விடி ஒன்று வருந்தானே. ரெண்டு பக்கம் தானே கணக்கு செய்யலாம். இவர் மூன்று ரெண்டு மஞ்சள்லாம், இவர் ரெண்டு மூணு மஞ்சள்னு சொல்லுவார், நாலு மூணு மஞ்சள்னு சொல்லுவார். ஆனால் விடை ஒன்று தானே, விட வரைக்கும் நாங்கள் பார்ப்போம்.
சொல்லுவோம்.
ஆ சரி, மற்றது திமிங்க அது சரி.
ஆ.
மற்றது இந்த கொட்டாச்சி சொன்னோன்னு சொல்லி ஒரு செய்தி வந்தது, எஸ்எம்எஸ்க்கு தொண்ணூற்றி அந்த கோடிக்கணக்கில் லாபம் வந்தாண்டு.
எஸ்எம்எஸ் எஸ்எம்எஸ் பிரச்சனை. ஒன்பது கோடி சொச்சம்.
அட மக்கு பையனவளே, ரணில் சொல்லியிருக்கிறார், ரணில் விக்ரமசிங்க இருக்கிறார், அட மக்கனவளே, இது எல்லாமே ஏன் இப்படி கதைக்கிறீர்கள், அப்படி ஒன்றும் நடக்கிற இல்லை உங்க அங்கே ஒரு காஜை நாங்கள் செலவழிக்கல, அது ஸ்ரீலங்கா டெலிகாம்கிட்ட போய் கொள்ளுங்க, அவை எங்களுக்கு ஃப்ரீ சேவை செய்கிறடா, அது
ம். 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 <laughs>
அதெல்லாம் இலவச சேவையடா, இலவச சேவைக்கு நாங்கள் ஓமண்டாங்க பின்ன உந்த காயை கொடுத்து கொண்டு இருக்கிறோம், நீங்கள் இன்னும் இப்படி சொல்றீர்கள்ண்டு அவர் சொல்லி அதெல்லாம் இலவசம் இல்லை, அதெல்லாம் சாரி அதெல்லாம் இலவசம் தான், நாங்களெல்லாம் காசு அதுக்காக செலவழிக்கல, சும்மா உதுவலை வச்சு காய்ச்சி ஒன்று தெரியாதேங்கோ ரெண்டு அவர் வடிவா சொல்லி போட்டேன்.
ம்.
அது உண்மை போய் தெரியாது எங்களுக்கு. இது டெலிகாமை தொடர்பு கொண்டு தான் கேட்கணும். யாரும் பெரிய பெரிய ஊடகவியலாளர்கள் சந்துருவாக்கள் கேட்டாலும் கேட்போம் என்ன. ம்
டெலிகாம் அ மற்றது டெலிகாம்ல இருந்து மட்டும் பாருவே.
ஆ ஓ டெலிகாம் தானே மெயின் ஆமாது.
ஏர்டெல்ல இருந்து வாரது. டயல் டயலாக்ல இருந்து வாரது.
அப்போ அவங்கள எல்லாம் சேர்ந்து ஃப்ரீயாக கொடுத்துக்குறாங்க,
அப்படி ஃப்ரீயா குடுத்திருந்தாங்கன்னா ஓகே. இல்லாட்டில் காசு தான்.
காசு தான். அது எங்களுக்கு தெரியாது. இவர் சொல்லியிருக்கிற அதெல்லாம் காசு இல்லையாப்பா, அது ஃப்ரீ சர்வீஸுக்கெல்லாம் நாங்கள் செய்கிறாங்க என்று சொல்லி.
பல்க் எஸ்எம்எஸ்ன்னு சொல்றது. அதே மாரி அது செய்ற மாரி வேற வேற நிறுவனங்களும் செய்றது.
ம் ஓ
இவங்கள்ற இதுல வந்து இந்த நெட்வொர்க் இவங்கள நெட்வொர்க் புரொவைட் புரொவைட் பண்றாங்களோட வந்து வந்தது.
ம் என்னன்னு தெரியா,
அப்ப ஸ்ரீலங்கா டெலிகாம்ல இருந்து வந்து மட்டும் வந்திருந்துக்குன்னு சொன்னால் நம்பலாம்.
அதை நம்பலாம்.
இது எல்லா நெட்வொர்க்ல இருந்து வந்தது.
ம் என்று சொல்லப்பட்டிருக்கு. இனி அடுத்த விமர்சனங்கள் அடுத்த டெலிகாம் சொல்லியிருந்தாங்க, டோ டோ நான் காசா வாங்கினேன் இவர் சும்மா ரெண்டு சொல்லிட்டேன் தெரியாது. இனி அவன் பதில பார்ப்போம். இதுக்கான விடைகளை நாங்கள் கண்டறியும் வரை உங்களிடம் இருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய முருகனும் நன்றி.
சின்னா போயிட்டு வாரோம் என்ன?